பாடல் ஏன் அழுதுட்டே வரீங்க நீங்க எல்லாரும் வாழ்ந்துட்டீங்க நாங்க இதுக்கப்புறம் தான் வாழப் போறோம் மரத்தை வெட்டிட்டா நாங்க எப்படி சுவாசிக்க முடியும் நாங்களும் பாவம் இல்ல எங்களை பத்தி கொஞ்சம் திங்க் பண்ணுங்க ப்ளீஸ் உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன் வந்தே உன்னிடம் பேசிட வாழும் பூமி வாழ்ந்திட வந்தே உன்னிடம் பேசிட நாம் இன்றி நீ நீ இன்றி இங்கு யார் வாழ்வார் மரமே நீ சொல்வார் வேரூன்றி நம்பிக்கையில் தளிர்விட்டு மரமானாய் வானம் தொட்டாய் மரமே உன்னை பெற்றவர் பவனுக்கும் உயிர் தந்தாய் என்னை விமர்சிப்பவர்க்கும் சேர்த்து போராட வந்தேன் உயிரே நீ நானும் தாய் பிள்ளை இந்த பூமி பெற்ற பிள்ளை வாழும் பூமி வாழ்ந்திட வந்தேன் சொல்வாய உனக்கும் உணர்வுண்டு என்று கண்டான் பழந்தமிழன் அவன் மதியவனே இன்று உணர்வின்றி போனான் பீரர் சதியால் வந்தேன் உன்னிடம் பேச தமிழால் என் உயிர் தமிழால் உறுதியேற்கிறோம் நிற்போம் என்று உனக்கு அரண வாழும் பூமி வாழ்ந்திட வந்தேன் உன்னிடம் பேசிட நாம் இன்றி நீ வாழ்வான தோட்டத்தை அழித்து தொழிற்சாலை மனசெல்லாம் சத்தம் தொடர்ந்து பேச வருகிறார் தமிழ்நாடு கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா கல் நல்லுசாமி அவர்கள்